முதலமைச்சர் அவர்களால் 11 புதிய கல்லூரிகள், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மே 26ஆம் தேதி திறந்து வைக்க எல்லாரும் அறிந்த வண்ணம் இந்த
ஐயா அவர்களையும் எங்கள் கல்லூரியின் சார்பாக வருக வருக என பிடிஓ சார், ஐயா சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை முதலில் நன்றி கலந்த வணக்கத்தையும் அவர்களை நமது சார்பாக வருக வருக.
வச்சிருக்கிறாங்க, இன்னும் இன்ஸ்டால் பண்ணிடுவாங்க. நமக்கு நோட்டீஸ் போர்டு, கீபோர்டு, இன்னும் என்னென்ன தேவை இருக்குதோ நம்ம சொல்லும்போது எல்லாவற்றையும் புன்முறுவலோடு ஏற்றுக்கொண்டு அதெல்லாம் நமக்கு ரெடியா செஞ்சு தர.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து ஓட்டப்பிடாரத்தில் வந்து ஒரு கல்லூரியை கொடுத்துருக்காங்க. என்னென்னா, இந்த பகுதி வந்து கொஞ்சம் பின்தங்கிய பகுதி. இங்கேருந்து கல்லூரிக்கு செல்லணும்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, கோயில்பட்டி போக வேண்டியிருக்கு. அந்த சூழ்நிலை ஏற்று நான் பல முறை வந்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர், நம்மளுடைய தூத்துக்குடியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், நம்மளுடைய அந்த பகுதியினுடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், இவரெல்லாம் பல முறை சொல்லி சந்தித்து மனுக்கள். அதே மாதிரி இந்த நம்மளுடைய தூத்துக்குடியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மேடம் கனிமொழி கருணாநிதி அவர்கள் அப்போ முழுமையாக நமக்கு அவங்க இந்த பகுதி வந்து பின்தங்கிய பகுதி, இந்த பகுதி கல்லூரி கொடுத்தா அந்த பகுதியில் உள்ள மாணவ செல்வங்கள் வந்து முழுமையாக பயனடைவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அந்த பகுதிக்கு கல்லூரி வந்திருக்கு. மற்றும் முதலமைச்சருடைய நோக்கம் என்னென்னா, பின்தங்கிய பகுதிகளில் உள்ள மக்கள் கல்லூரியில் படிக்க முடியாத செல்வங்கள்லாம் இப்போ அரசு கல்லூரினா கொஞ்சம் ஃபீஸ் எல்லாம் கம்மி. ஏன்னா இப்போ தனியார் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா ஒரு செமஸ்டருக்கு, அதாவது 6 மாதத்துக்கு 7,000, 8,000, 15,000 இந்த மாதிரி வருது. நம்ம கல்லூரியில் வரணும்னா மினிமம் அதாவது 700லேருந்து 1000 ரூபாய்க்குள்ளே தான் ஃபீஸு, கோர்ஸுக்கு தகுந்த மாதிரி வருது. அந்த ஆண்டு நம்ம படிக்கோம். இந்த ஆண்டு படிக்கக்கூடிய 3 ஆண்டு காலம் முடித்து அந்த அடுத்து நீங்கள் வந்து நீங்கள் என்ன நினச்சி படிக்கீங்களோ, நம்ம அந்த கல்லூரியில் படிக்கோம், ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஒரு ஐபிஎஸ் ஆகணும், ஜட்ஜ் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும், ஒரு எண்ணத்தோடு படிக்கணும். ஆனால் நீங்கள் உங்களுடைய தாய் தந்தை சொல்றதை முதல்ல நல்லா கேட்கணும். அதே மாதிரி உங்களுடைய பேராசிரியர், பிரின்சிபல், அடுத்து பேராசிரியர்கள் சொல்றதை நல்லா கேட்கணும்.
கேட்டு நீங்கள் ஒரு முதல்ல நமக்கு வந்து ஒரு எண்ணத்தை உருவாக்கிக்கணும். நம்ம இதில் படித்து நம்ம எதுக்கு போகணும், ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை நீங்கள் உருவாக்கி படிச்சீங்கன்னா நிச்சயம் வெற்றி பெறுவோம். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு சபதம் ஏற்கணும். மாணவ செல்வங்கள் வந்து அதாவது கிராமப்புறத்தில் படித்தவங்க ரொம்ப பேர் ஐஏஎஸ்ஸாக இருக்காங்க. பிரின்ஸ்பால் சொல்லதெல்லாம் நீங்கள் முழுமையாக கேட்கணும், பேராசிரியர் சொல்ல கேட்கணும். மாணவ செல்வங்களுக்கு உங்களுக்கு மாணவிகளுக்கு உங்களுக்கு என்னென்ன அடிப்படை தேவைகள் இருந்தோ அதை எங்களால் எவ்வளோ முடிஞ்சளோ உங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம். இந்த மாணவ செல்வங்கள் நம்ம இந்த கல்லூரியில் படிக்கின்ற மாணவ செல்வம் முதலாம் ஆண்டு படித்து 3 ஆண்டு காலம் போட்டித் தேர்வுக்கெல்லாம் படிக்கணும். ஆமாம், படிக்கணும். ஏன் படிக்க முடியாதுலாம் ஒன்றும் கிடையாது. பகுதியிலேருந்து வருகின்ற மாணவ செல்வங்களுக்கு வந்து பஸ் வசதி எப்படின்னு பிரின்ஸ்பால்கிட்ட கொஞ்சம் கேட்டுக்கிடுறேன். ஏதாட்டும் ஒரு பஸ்ஸு, ஏதாவது நிறைய குழந்தைகள் நீங்கள் ஒரு பகுதியிலேருந்து ஒரு 20 குழந்தைகள் வருது அப்படின்னா அந்த டயத்துக்கு ஒரு பஸ்ஸை மட்டும் நான் பிரின்ஸ்பால்கிட்ட பேசிட்டு எம்டிகிட்ட பேசி கலெக்டர் சார்கிட்ட சொல்லி அந்த பஸ்ஸுகளை கொஞ்சம் தயார் பண்ணி கொடுப்போம். அவங்கள்ட்ட கொஞ்சம் கேட்க சொல்லிடுறேன்.